சினிமா தொடங்கிய ஆரம்ப காலகட்டத்துல தொழில்நுட்பம் அதிகம் வளராத நேரத்துல சிறந்த லைட்டிங் மற்றும் ஒளிப்பதிவின் மூலமா சிறந்த ஒளிப்பதிவாளர்கள் கவனிக்கப்பட்டிருக்காங்க. அதுல ரெண்டு பேர் ஆங்கிலோ இந்திய ஒளிப்பதிவாளரான தமிழ்நாட்டை சேர்ந்த மார்க்ஸ் பாட்லி மற்றும் ஆடி ராணி அப்படின்றவங்க. இதுல மார்க்ஸ் பாட்லி பாதாள பைரவி, மிஸ்ஸியம்மா, மாய பஜார், செம்மீன் உட்பட பல படங்களுக்கு ஒளிப்பதிவு செஞ்சிருக்கிறாரு. மலையாளம், ஹிந்தி படங்களையும் வேலை செஞ்சிருக்காரு. ஆடி ராணி சேது மாதவன் இயக்கிய ஞானசுந்தரி மற்றும் ஹிந்தி, தெலுங்கு படங்களுக்கு ஒளிப்பதிவு செஞ்சிருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒளிப்பதிவு செய்த தமிழ் படம் தான் லாவண்யா. ஜி ஆர் லக்ஷ்மணன் தன்னுடைய ஈஸ்டர்ன் ஆர்ட் ப்ரொடக்ஷன்ஸ் சார்பா தயாரிச்சு எழுதி இயக்கிய இந்த படத்துல டி இ வரதன் கதாநாயகனா நடிச்சிருக்கிறாரு. இவரு அந்த காலத்து அறிவியல் பட்டதாரி. கோயம்புத்தூரை சேர்ந்த தயாரிப்பாளர் எஸ் எம் ராமுலு நாயுடு இவரை சினிமாவுல அறிமுகப்படுத்தினாரு. சில படங்கள்ல ஹீரோவா நடிச்ச அவர் பின்னாடி சினிமாவை விட்டுட்டு தொழிலதிபர் ஆகியிருக்காரு. இதுல Surya Prabha, Vanaja, Kumari Kamala, Pulimootai Ramasamy, T S Jaya, C R Rajakumari அப்படின்னு பல பேர் நடிச்சிருந்தாங்க. இது நாட்டுப்புற கதை ஒன்ன தழுவி உருவாக்கப்பட்ட மிரட்டலான ஃபேண்டசி திரைப்படம். ஏழை பெண்களான குமாரி கமலாவும் வனஜாவும் தெருக்கல்ல நடனமாடி பிழைப்பு நடத்துறாங்க. அவங்க வாழ்க்கையில விளையாட ரெண்டு தேவதைகள் பூமிக்கு வராங்க. வந்ததுக்கு அப்புறமா அதுல ஒருத்தங்களான கமலா காணாம போறாங்க. சோ வனஜாவை இளைஞனா மாத்துறாங்க. அந்த இளைஞன் லாவண்யா அப்படின்ற இளவரசியை காதலிக்கிறார். ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இதுக்கு நடுவுல இளைஞன் முன் தோன்றும் ஒருத்தர் மாய மோதிரம் ஒன்ன பரிசா கொடுக்கறாரு. இந்த மோதிரம் உங்களுடைய கனவு ஆசை எல்லாத்தையும் நிறைவேற்றும், ஆனா ஒரு தடங்கல் இருக்கு, கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே மாயமாகிடும் அப்படின்றாரு. அதன்படியே நடக்கிறாங்க. அதன்படியே அவன் விரும்பின எல்லாமே கிடைக்குது. ஒரு கட்டத்துல இளவரசி முன்னாடி சரணும் அடையிறான். இதனால மாய மோதிரம் மறைஞ்சு போயிடுது. அவன்கிட்ட இருந்த எல்லாமே மறைஞ்சு போயிடுது. பின்னாடி என்ன நடக்குது அப்படிங்கறதான் இந்த திரைப்படத்துடைய மீதி கதையே. எஸ் வி வெங்கடராமன் இசையமைச்ச இந்த படத்தின் பாடல்களை பாபநாசம் சிவன் எழுதியிருக்காரு. டி கே பட்டம்மாள் பாடிய தங்க ஒரு நிழல் இல்லையே அப்படின்ற பாடலும் பயங்கர ஹிட் ஆயிருந்துச்சு. வாகினி ஸ்டுடியோல படமான இதுல இடம்பெற்ற நடனங்களை K N Dhandayuthapani Pillai, Vazhuvur P Ramaiah Pillai, Hiralal அமைச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாவது வருஷம் வெளியான இந்த படம் பெரிய வரவேற்பை பெறல அப்படின்னாலும் நடனங்களும் ஒளிப்பதிவும் அதிகமா பாராட்டப்பட்டுச்சு.